வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்று முதல் பத்தாம் வகுப்பு பொது தேர்வு ஆரம்பமாகுது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது சார்பாகவும் நமது யூடியூப் சேனல் சார்பாகவும் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்துக்கிறேன். கூட்டு பிரார்த்தனையும் செய்கிறோம். வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஒரே ஒரு வெற்றிலையும் ஒரு பட்டையும் இருந்தா போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் தீரும். குறிப்பாக வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்ம எல்லோருக்கும் முதலிடத்துல இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டம்தான். இந்த பண கஷ்டம் ஒன்று தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ரொம்ப ஈஸியாக சமாளிக்க முடியும். இதுதான் உலகத்தோடைய உண்மையான நிலவரத்தில் இப்போ இருக்குது. நிறைய பேர் என்ன வாட்ஸ்அப் அனுப்புங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, நிறைய பேர் வந்து பொதுவான பரிகாரங்கள் கேட்குறாங்க. எல்லாருமே கேட்குறது அதில் முதல் விஷயம் பண கஷ்டம்தான். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கள், பண கஷ்டத்துக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்ச விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த பண கஷ்டத்துக்கு தான் வாட்ஸ்அப் அனுப்புகிறாங்க. நிறைய அதை பற்றிய பதிவுகளும் நான் நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். வாராகி தேவியின் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் முழு முயற்சியோடு வழிபாட்டு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை சரியாகும். இப்போ பணப்பிரச்சனை தீர்வதற்கு மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான பொருள் ஒரு வெற்றிலையும் ஒரே ஒரு சுருள் பட்டையும் தான். வெற்றிலையை சுத்தமாக கழுவிக்கோங்க, காம்பை நீக்கிக்கோங்க. சுருள் பட்டையை அந்த வெற்றிலைக்குள்ள வைத்து நல்லா சுருட்டிட்டு ஒரு மஞ்சள் நூலால் கட்டி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய விருட்சம் ஏதாவது மரம் கண்டிப்பாக கோவிலில் இருக்கும். சிவாலயமாக இருந்தாலும் சரி, அம்பாள் ஆலயமாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோயிலாக இருந்தால் அரச மரம் இருக்கும். ஏதாவது ஒரு ஆலயத்தில் ஏதாவது ஒரு மரம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மரத்தில் கொண்டு போய் அதை கட்டிட்டு வந்துருங்க. உங்கள் தீராத பிரச்சனைகள் தீரும். நீங்கள் நினைத்த விஷயம் நினைத்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். நான் சொன்ன பரிகாரத்தை செய்கிறதுக்கு அதிக செலவெல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செஞ்சால் போதும். இது செய்கிறதுக்கு நீங்கள் நேரங்காலமே பார்க்க தேவையில்லை. எப்போ உங்களுக்கு பண தேவை இருக்கோ அந்த நேரத்தில் உங்கள் பண கஷ்டம் தீரணும்னு சொல்லி வாராகி தேவி மனதார வழிபட்டு வீட்டில் வெத்தலைக்குள்ள சுருள் பட்டையை வச்சு சுற்றி குலதெய்வத்தையும் வாராகி தேவியும் வேண்டிட்டு விருட்சத்தில் கொண்டு போய் கட்டுங்க. உங்கள் தீராத பண கஷ்டம் வாராகி தேவி அருளால நிச்சயமா தீருங்க. பஞ்சமி திதியில யாக வேள்வி நடக்க இருக்கு. அந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினுள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.